நாத்து, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி.
பூரி சுட்டேன், சாப்பிடு, சூடா இருக்கு.
என்னென்ன இருக்கு பூரி? அண்ணி, பூரிய பார்க்கும்போதே தெரியுது, ஒரு மாதிரி எண்ணெய் குடிச்சி சப்புன மாதிரியும் இல்ல, உப்புன மாதிரியும் இல்ல, ரெண்டு கெட்டனால இருக்கு. அதுக்கு ஒரு குருமா ஒரு மாதிரி என்னன்னு தெரியல, ஒரு வாசமும் இல்ல, ஒண்ணும் இல்ல. இத சாப்பிடுறதுக்கு எனக்கு மனசே வரல அண்ணி. நாங்க கொண்டுட்டு போங்க, நான் ஆர்டர் பண்ணி ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். ஏம்மா, என்னம்மா சேலை தீபாவளிக்கே எடுத்து தரணும்னு நினைச்சேன். ஆர்டர் பண்ணியிருந்தேனா கொஞ்சம் லேட்டா தான் வந்துச்சு.
சேலை கலர் அவ்வளோ எடுபட மாதிரியே தெரியலையேடி. எனக்கு பிடிக்காத கலர்ல வாங்கிட்டு வந்திருக்க. துட்டை என் கையில தந்திருந்தாவது எனக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல எடுத்திருப்போம்லாட்டி.
உனக்குமே எடுத்து வந்த பாரு, என்ன சொல்லணும்? நீ மெனக்கிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி தந்திருக்கனே, அதுக்காவாது நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா குறைஞ்சா போயிருவ நீ. என் மனசு எவ்வளவு சங்கடப்படுது தெரியுமாமா நீ இப்படி சொல்லும் போது. இதுக்கு நான் வாங்கி தராமலே இருந்திருப்பேன்.
பேசி முடிச்சிட்டியா? டீ, கொஞ்சம் முன்னால உங்க அண்ணி எவ்வளவு பாசமாட்டு பூரி சுட்டு கொண்டு வந்திருக்கேன், சூடா இருக்கு சாப்பிடுங்க.